திருக்குறள். கொடுங்கோன்மை. குடிமக்களை வருத்தி முறையற்ற செயல்களை செய்து ஆட்சி செய்யும் அரசன் கொலைத் தொழிலை கொண்டவரை விட கொடியவன். செங்கோலை ஏந்தி ஆட்சி செய்யும் அரசன் குடிமக்களிடம் பொருள் கேட்பது போகும் வழியில் வேலை ஏந்தி நின்ற கள்வன் பொருளை கொடு என்று கேட்பதைப் போன்றது. நாள்தோறும் தன் ஆட்சியில் நடக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து ஆட்சி செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். எதையும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத அரசன் பொருளையும் மக்களையும் இழந்து வருவான். ஆராய்ந்து ஆட்சி செய்யாத அரசனால் பலர் துன்பப்பட்டு அழுத கண்ணீர் நாட்டின் செல்வத்தை அழிக்கும். அரசருக்கு புகழ் நிலை பெற காரணமாக இருப்பது அவனது ஆட்சி முறையாகும். ஆட்சி சரியாக இல்லை என்றால் அரசருக்கு புகழ் நிலை பெறாமல் போகும். மழையில்லாத உலகம் எப்படி இருக்குமோ அதுபோல சரியான ஆட்சி முறை இல்லாத நாட்டில் மக்கள் இருப்பார்கள். சரியான ஆட்சி முறை இல்லாத நாட்டில் செல்வம் குறைந்து மக்கள் வறுமை நிலை அடைந்து துன்பப்படுவார்கள். சரியான ஆட்சி முறை இல்லாத நாட்டில் பருவமழை தவறி மழை பெய்யாமல் போகும். சரியான ஆட்சி முறை இல்லாத நாட்டில் பசுக்களும் பால் தருவதை நிறுத்தும். அந்தணரும் அறநூல்களை மறந்து விடுவர்.